வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கிறேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், இன்று நாங்கள் பேசப்போகின்ற விடயம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிற இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற நிலநடுக்கம், இவை தொடர்பான தகவலை பார்க்க போகிறோம். அதே வேளையில் இந்த அரசாங்கத்தில் இருப்பவர்களது சொத்து மதிப்புகள் வெளியிடப்பட்டு பெரும் பரபரப்பாகி இருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகிறோம். அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் வைத்தியர் ஒருவர் தாக்குதலுக்கு உள்ளாகப்பட்டிருக்கிறார். அதன் பின்னணியில் ஏற்பட்டிருக்கின்ற விவரங்கள் தொடர்பாகவும், நாமல் ராஜபக்சவின் சொத்து விவரங்கள் வெளியிடப்பட்டதை தொடர்ந்து ஏற்பட்டிருக்கின்ற பரபரப்புகள் தொடர்பாகவும் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். என்னவென்று சொன்னால், இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே நாங்கள் வருவோம். என்னவென்று சொன்னால், இலங்கையில் ஒரு நிலநடுக்கம் நாங்கள் கேள்விப்படாத ஒரு விடயமாக இருக்கிறது இல்லையா? வெளிநாடுகளிலே நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் முதல் தடவையாக இலங்கையிலே ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் திருகோணமலைக்கு அண்மித்த கடற்பகுதியிலே இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ நிறுவனம் அறிவித்து இருக்கிறது. மூன்று தசம் ஒன்பது ரிக்டர் அளவிலான இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்லியும், இது சுனாமி ஏற்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது அது நிலநடுக்கம் ஒன்று பதிவாகி இருக்கிறது என்கின்ற தகவல் மட்டுமே இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் நேற்றைய தினம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த இந்த முன்னை நாள் அமைச்சர்கள், முன்னை நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தற்பொழுது அரசாங்கத்தில் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சொத்து விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இவை எங்கு வெளியிடப்பட்டிருக்கின்றன என்று சொன்னால், லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலே இவை யாவும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. நீங்கள் சென்றால் அங்கே அவற்றை பார்த்து கொள்ளலாம். இதிலே ஒவ்வொருவரும் எவ்வளவு சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள் என்கின்ற விவரங்கள் வெளியிடப்பட்டு இருக்கின்றன. அதன் அடிப்படையிலே சொத்து விவரங்களை வைத்திருப்பவர்களது விவரங்களை பார்ப்போமாக இருந்தால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வைத்திருக்கின்ற சொத்துக்களின் மதிப்பு நாற்பது மில்லியன் பெறுமதியான ஒரு காணி இருக்கிறது. பதினைந்து தசம் ஐந்து மில்லியன் நகைகள் இருக்கின்றன. ஒன்று தசம் ஐந்து மில்லியன் வாகனம் இருக்கிறது. வங்கியிலே பதினஞ்சு லட்சத்தி சொச்சம் ரூபாய் இவர் வங்கியிலே வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வை சொத்துக்களின் மதிப்பாக இருக்கிறது. பிரதமர் ஹரணி அமரசூரிய வைத்திருக்கின்ற கணக்குகளின் விவரம் பெறுமாறு, காணி வீடு அறுபது லட்சம் ரூபாய் பெறுமதியாகவும், தங்க நகைகள் பதினைந்து லட்சம் ரூபாய் பெறுமதியாகவும், வாகனம் ஒரு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதியாகவும், வங்கியிலே இருபத்தி ஏழு லட்சம் ரூபாய் பெறுமதியான பணமும், மொத்தமாக பிரதமர் வைத்திருக்கின்ற சொத்துக்களின் எண்ணிக்கை இருபது மில்லியன் ரூபாய் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தவர் விஜித ஹேரத். விஜித ஹேரத் வைத்திருக்கின்ற சொத்துக்களின் மதிப்பாக முப்பத்தி ஏழு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் அவர் வைத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது வாகனங்கள், வீடு மற்றும் வங்கியில் இருக்கின்ற பணங்கள் உட்பட இவர் முப்பத்தேழு மில்லியன் பெறுமதியான சொத்துக்களை வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தவர் நலிந்த ஜயதிஸ்ஸ எண்பத்தி நாலு தசம் ஒன்று ஏழு மில்லியன் சொத்துக்களை இவர் வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தவர் வசந்த சமரசிங்க. இவரது சொத்துக்கள் தொடர்பாகத்தான் பெரும் பிரச்சனை எழுந்திருக்கிறது. இவர் பல்வேறுபட்ட வர்த்தக நிறுவனங்களை வைத்திருக்கிறார், பல்வேறுபட்ட சோலார் பவர் நிறுவனங்களை வைத்திருக்கிறார். இப்படியாக பல்வேறுபட்ட வதந்திகள் இவர் மீது பரவப்பட்டு வந்திருந்தாலும் கூட அவர் இவ்வளவு சொத்துக்களையும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே தான் வெளிப்படுத்தி இருக்கிறார் என்பது போன்றுதான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினுடைய அந்த உத்தியோகபூர்வ இணையதளத்திலே நீங்கள் அவற்றை பார்த்து கொள்ளலாம். இதே வேளையில் யாரும் எதிர்பார்க்க முடியாத பெரும் சொத்துக்களை சேர்த்திருப்பவர் யார் என்று பார்த்தால் நாமல் ராஜபக்சவின் சொத்துக்களாகத்தான் இருக்கிறது. இது பரம்பரை பரம்பரையாக தாங்கள் பேணி பாதுகாத்து வந்த என்று தெரிவித்திருக்கிறார்கள். அது தவிர மில்லியன் கணக்கிலே பணம் வைத்திருக்கிறார்கள். சொல்ல முடியாத அளவு, விலை மதிக்க முடியாத அளவு வைரங்கள் கூட இவர்களது வீட்டில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவையெல்லாம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிலே தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இவை தெரிவிக்காமல் இன்னும் எவ்வளவு இருக்கின்றன என்பதுதான் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கிறது. முன்னாள் நெடுஞ்சாலை விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த சப்ரகமுவைச் சேர்ந்த இந்த அமைச்சர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு காலப்பகுதியில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற இவரது ஆளுகைக்கு உட்பட்ட பகுதிகளிலே மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு ஊழல்கள் தொடர்பாகத்தான் இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் எதிர்வருகின்ற அக்டோபர் மாதம் இரண்டாம் திகதி வரையும் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னே நாள் அமைச்சர்கள், முன்னாள் அரசாங்கத்தில் இருந்த பலர் இவ்வாறு ஊழல்களை செய்திருக்கிறார்கள் என்கின்ற அடிப்படையிலே ஊழல் குற்றங்கள் சாட்டப்பட்டு இவர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டே வந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறுபட்ட அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்படித்தான் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்த விமல் வீரவன்சவிடம் அவரிடம் இருக்கின்ற சொத்துக்கள் தொடர்பாக கேள்விகள் கேட்கப்பட்ட வேளையில் தனக்கு தெரியாது, இவை எப்படி வங்கியில் வந்தன என்று தெரியாது என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். எப்படி இருக்கிறது பாருங்கள். அவரது வங்கியிலே அவரது வருமானத்துக்கு அதிகமான சொத்துக்கள் இருக்கின்றன. அவர் அமைச்சராக இருந்த அந்த காலப்பகுதியிலே இந்த சொத்துக்கள் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனவே இவை தொடர்பாக கேள்விகள் எழுப்பிய வேளையில் தான் அது எப்படி வந்தது என்று தனக்கு தெரியாது என்பது போன்று அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே மேலும் ஒரு பிக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். மகரகம பிரதேசத்தைச் சேர்ந்த இந்த பிக்கு ஹெரோயின் போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
முப்பத்தி எட்டு வயது நிரம்பிய இந்த பிக்குவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் இவரோடு இருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற மேலும் இருவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது இவர்கள் விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நேற்றைய தினமும் இரண்டு பிக்குகள் ஐஸ் போதைப் பொருட்களோடு கைது செய்யப்பட்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இது இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையிலே யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாணம் உரும்பிராய் பகுதியிலே இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு பிரச்சனை. ஒரு வைத்தியர் வேலை முடித்து தனது வீடு நோக்கி வந்திருக்கிறார். வருகின்ற பாதையை மறைத்து நான்கைந்து காவாலிகள் என்று சொல்லப்படுகின்ற நபர்கள் மிகுந்த மது போதையில் வீதியால் போக்குவரத்து செய்பவர்களுக்கு பெரும் இடையூறாக இருந்திருக்கிறார்கள். இவ்வாறு இடையூறாக இருப்பவர்கள் வீதி போக்குவரத்தை முற்று முழுதாக மறைத்து வருபவர்கள் போபவர்களோடு வாய்த்தர்க்கத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த பகுதியால் வந்த வைத்தியர் தான் வீடு செல்வதற்கு தன்னை அனுமதிக்குமாறு கேட்ட வேளையில் வைத்தியர் அந்த காவாலி கும்பல்களால் தாக்கப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இவை தொடர்பாக இந்த வைத்தியரால் மேற்கொள்ளப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையிலே கோப்பாய் போலீசார் அந்த இடத்துக்கு வந்து இருவரை கைது செய்திருந்தார்கள். ஆனாலும் கைது செய்யப்பட்ட இருவரும் கைது செய்யப்பட்ட ஒரு சில மணித்தியாலங்களிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் நீதிமன்றத்திலே முற்படுத்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக பெரும் விமர்சனம் எழுந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால், கோப்பாய் பிரதேசத்தில் பொறுப்பதிகாரியாக இருக்கின்ற அந்த போலீஸ் அதிகாரி மீது பல்வேறுபட்ட குற்றங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையிலும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்தும் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருப்பது மக்கள் மத்தியிலே பெரும் விசனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்தும் அந்த வைத்தியர் வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வருகிறார். எதற்காக இவர்கள் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படாது விடுவிக்கப்பட்டார்கள் என்பது தொடர்பாக மக்கள் மத்தியிலே பெரும் விசனம் எழுந்திருக்கிறது. இதே வேளையில் இன்னும் ஒரு பரபரப்பான சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த மின்சார சபை ஊழியர்களின் வேலை நிறுத்தம். கொழும்பு பகுதியிலே ஏற்பட்டிருக்கின்ற பெரியதொரு வீதி நெருக்கடி. பாடசாலை முடிந்து பாடசாலை மாணவர்கள் வருகின்றன வேளை, உத்தியோகம் முடிந்து வீட்டுக்கு செல்கின்ற வேளையில் போக்குவரத்து நெரிசல்கள் ஏற்பட்டு அதனால் பெரும் பிரச்சனை அங்கே ஏற்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், அரசாங்கமும் துறைசார் அமைச்சரும் அறிவித்திருக்கிறார், உங்களுக்கு வேலை பிடிக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் விலகிச் செல்லலாம் என்று தெரிவித்திருந்தும் அவர்கள் அந்த போராட்டத்திலே ஈடுபட்டு வருவது, வீதியை மறித்து போராட்டத்தில் ஈடுபடுவது மக்கள் மத்தியிலே பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று அதற்குரிய தீர்வு வரும் என்று பலர் எதிர்பார்த்திருக்கிறார்கள். பார்ப்போம் என்ன நடைபெறுகிறது என்பதை பார்த்துக் கொள்ளலாம். கோட்டை ஜெயவர்த்தனபுர கவுன்சிலர் கைது செய்யப்பட்டு பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த ரணில் விக்ரமசிங்கா கைதின் போது இவர் நீதித்துறைக்கு எதிராகவும் நீதிமன்றத்துக்கு எதிராகவும் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டார் என்ற அடிப்படையிலே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். இன்றைய தினம் அவர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.